Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான டாப் 25 கொஸ்டின் என்வைரன்மெண்டல் சயின்ஸில் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வெரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். ரத்தம் இறைக்கும் உறுப்பு எது? ரத்தம் இறைக்கும் உறுப்பு எது? ஏ இதயம், பி நுரையீரல், சி தமனி, டி எதுவும் இல்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், இதயம். சரியா? ரெண்டாவது கொஸ்டின், இதயம் எந்த உறுப்பிற்கு இடைப்பட்ட பகுதியில் உள்ளது? ஏ இதயம், பி நுரையீரல், சி தமனி, டி சிறுநீரகம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி நுரையீரல். மூன்றாவது கொஸ்டின், இதயம் எத்தசையால் ஆனதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்கள் சிறுநீரகம், பி தமனி, சி பெருங்குடல், டி இதயத்தசை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், இதயத்தசைகளால் ஆனது. நாலாவது கொஸ்டின், இதய துடிப்பை அறிய உதவும் கருவி எது? A thermometer, B stethoscope, B potometer, D anemometer. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், ஸ்டெத்தோஸ்கோப். சரியா? அஞ்சாவது கொஸ்டின், மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடும் போது நுரையீரலுக்குள் சென்று வெளிவரும் வாயுக்கள் முறையை என்னென்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க oxygen carbon dioxide, B carbon dioxide oxygen, C oxygen nitrogen, D oxygen hydrogen. சரியா? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு தான் வெளிவரும். சரியா? ஆறாவது கொஸ்டின், எலும்புகளும் தசைகளும் ஆரோக்கியமாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏ உடற்பயிற்சி செய்ய வேண்டும், பி சத்தான உணவு சாப்பிட வேண்டும், சி ஆ மற்றும் ஆ, டி ஏதுமில்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான். சரியா? சரியான உடற்பயிற்சி செய்யணும், ரெண்டு சத்தான உணவு சாப்பிட வேண்டும். ஆன்சர் வந்து ஆ மற்றும் ஆ தான். ஏழாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் குறிப்பிடாத வெளியுறுப்பு எது? ஏ கண், பி மூக்கு, சி காது, டி கை விரல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், மூக்கு. அடுத்து எட்டாவது கொஸ்டின், கீழ்கண்பவற்றில் எந்த உறுப்புகளுக்கு இதயம் இரத்தத்தை அனுப்புகிறது? ஏ நுரையீரல், பி சிறுநீரகம், சி மூளை, டி இவை அனைத்தும். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், இவை அனைத்தும். நுரையீரல், சிறுநீரகம் மூன்றுக்குமே சேர்த்து தான் ரத்தத்தை அனுப்புகிறது. சரியா? அடுத்த கொஸ்டின், இதயம் உடலில் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ நுரையீரலுக்கு மேற்பகுதியில், பி நுரையீரலுக்கு கீழ்ப்பகுதியில், சி நுரையீரலுக்கு இடைப்பட்ட பகுதியில், டி வயிற்றின் கீழ்ப்பகுதியில். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், நுரையீரலுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் தான் இதயம் அமைந்துள்ளது. சரியா? பத்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் அழிப்பான் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? ஏ இரும்பு, பி நெகிழி, சி ரப்பர், டி கல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், ரப்பர். 11ஆவது கொஸ்டின், எண்ணெயில் நனைக்கப்பட்ட காகிதம் ஓர் டேஸ். ஏ ஒளி புகும் பொருள், பி ஒளி கசியும் பொருள், சி ஒளி புகா பொருள், டி ஒளி மூலம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஒளி கசியும் பொருள். ஆன்சர் பி. சரியா? அடுத்த கொஸ்டின், நாம் சூரியனிடமிருந்து வெளியே பெறுகிறோம். சூரியன் ஓர் டேஸ். ஏ பாருங்க பிம்பம், பி ஒளி எதிரொலிக்கும் பொருள், சி ஒளி மூலம், டி ஒளிராத பொருள். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், ஒளி மூலம். சரியா? 13வது கொஸ்டின், பின்வரும் எந்த நிகழ்வில் வேலை செய்யப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ புத்தகம் படித்தல், பி நீச்சல் அடித்தல், சி தொலைக்காட்சி பார்த்தல், டி அமர்ந்திருத்தல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், நீச்சல் அடித்தல் தான் நடைபெறுது. 14வது கொஸ்டின், நான் ஓர் எரிபொருள். பேருந்து, லாரி, எண்ணெய் போன்ற வாகனங்கள் ஓட எண்ணெய் பயன்படுத்துகிறார்கள். நான் யார்? ஏ தண்ணீர், பி நிலக்கரி, சி டீசல், டி மரக்கரி. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி சி தான். சரியா? டீசல். 15வது கொஸ்டின், உருவாக நீண்ட காலம் ஆகும் வளம் எதுன்னு கேட்டிருக்காங்க கீழ்கண்ட பொருளில். ஏ பாருங்க காற்று, பி நீர், சி சூரிய ஒளி, டி பெட்ரோலியம். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், பெட்ரோலியம். 16வது கொஸ்டின், தண்ணீர் புட்டியை இறுக்கமாக மூட பயன்படுத்தப்படும் எளிய ரப்பர் இயந்திரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஏ கப்பி, பி சக்கரமும் அச்சும், சி நெம்புகோல், டி திருகு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், திருகு. 17வது கொஸ்டின், எதிரொலிப்பினால் டேஸ் உருவாகிறது. ஏ ஒளி மூலம், பி பிம்பம், சி ஒளிக்கசிவு, டி நிழல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், ஒளிப்பிம்பம் உருவாகிறது. 18வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் இயற்கை ஒளி மூலம் எது? ஏ டார்ச் விளக்கு, பி மெழுகுவர்த்தி, சி சூரியன், டி மின் விளக்கு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், சூரியன். 19வது கொஸ்டின், ஒளி எதிரொலிக்கும் பொருள் எது? ஏ புத்தகம், பி அழிப்பான், சி காகித அட்டை, டி சில்வர் தட்டு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், சில்வர் தட்டு. 20, கண்ணாடியில் உனது முகம் தெரிவதற்கான காரணம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ ஒளி எதிரொலிப்பு, பி ஒளி தடுப்பு, சி ஒளிக்கசிவு, டி ஒளி விலகல். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். சரியா? ஒளி எதிரொலிப்பு. 21, கண்ணாடியில் MOM என்ற ஆங்கில வார்த்தையின் சரியான பிம்பம் எப்படி தெரியும்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க MNO, B MOM, C WOM, D MOW. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா MOM தான், அப்படியே தான் தெரியும். சரியா? 22, எலும்புகளை மூடியுள்ள மென்மையான பகுதி எது? ஏ தசை, பி எலும்பு, சி பல், டி மூக்கு. சரியா? சரியான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், தசை. 23வது கொஸ்டின், வலுவான தசைகளை பெற நாம் டேஷ் செய்ய வேண்டும். ஏ உடற்பயிற்சி, பி தூங்குதல், சி அமர்ந்திருத்தல், டி ஏதும் இல்லை. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான், உடற்பயிற்சி நாம் செய்தல் அவசியம். சரியா? 24வது கொஸ்டின், நாம் உடலுக்கு வடிவம் தருவது டேஸ் ஆகும். ஏ முகம், பி பல், சி கண், டி எலும்புக்கூடு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். உடலுக்கு ஃபுல் வடிவம் தெரியுது எலும்புக்கூடு தான். சரியா? 25வது கொஸ்டின், பால் பற்களின் எண்ணிக்கை மொத்தம் எவ்வளவு? ஏ 10, பி 12, சி 15, டி 20. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். மொத்தம் பால் பற்களின் எண்ணிக்கை 20. சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன்.